அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஜோதிடத்தில் வந்து நட்சத்திரம் என்பது நம்மளுடைய உடல், லக்கணம் என்பது நம்மளுடைய உயிர். இந்த உடல் உடல் வந்து வதப்பட பிறந்தது தான். சந்தோஷத்தை அணிக்கும் அனுபவிக்கும். எந்த வாயால் சாப்பிடுகிறதோ அதே வாயில் வாமிட் எடுக்கும். இதுதான். இப்போ நமக்கு ஒரு சின்ன நுணுக்கம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நுணுக்கத்தை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய லக்கண புள்ளிகள் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? லக்கண புள்ளிகள் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த லக்கண புள்ளி நின்ற நட்சத்திர பாதம் அல்லது நட்சத்திரம் முழுமையாகவே அந்த நட்சத்திரம்தான். அதாவது வந்து பாதங்கள் வந்து நவாம்சத்தில் வந்து ஆணா பெண்ணா என்பதை சுட்டிக்காட்டுவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தான் முன்னோர்கள் ஜோதிடர்கள் சொன்ன ஒரு உண்மையான விஷயம். இப்போ எல்லாரும் இஷ்டத்துக்கு என்ன சொல்கிறேன்னா, ஆம்பளை பிள்ளை வந்து பொம்பளை லக்கணத்தில் போடுது, பொம்பளை பிள்ளை ஆம்பளை லக்கணத்தை போடுது. இதில் எப்படி தோற்று போவாங்கன்னு தெரியுமா? இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருவருக்கு வந்து அம்சத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுர் லக்கணம் விழுந்துருச்சுன்னு வைங்க. தனுசு லக்கணம் விழுந்துருச்சுன்னா அவர் என்னதான் இருந்தாலும் ஆச்சார அனுஷ்டானத்தை கடைப்பிடிக்காமல் வாழவே முடியாது. ஏன்னா குருவோடைய நட்சத்திரம், குருவோடைய வீடு. அப்போ அந்த குருவோடைய வீடு வந்து நமக்கு லக்கணம் நம்மளுடைய லக்கணம் உட்கார்ந்து லக்கணத்தை உட்கா குறிக்கணும், கரெக்டாக குறிக்கணும். கரெக்டாக குறிக்காமல் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் எப்படி வேணாலும் குறிப்பேங்கிறதுக்கு வந்து ஜோதிடம் வந்து உங்கள் வீட்டு வந்து அளவீடு கிடையாது, வானமண்டலத்தை அளவீடு. எல்லா மனிதனுக்கும் ஒன்று மூணு பாதங்கள் ஆண், ரெண்டு நாலு பாதங்கள் வந்து பெண். இதை யாரும் நீங்கள் மாற்றினீங்கன்னா நீங்கள் தான் தோற்று போயிடுவீங்க. தோற்று போயிட்டு என்ன சொன்னால், எனக்கு அது நடக்க மாட்டேங்குது, இது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போராடி கொண்டே இருக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நான் சொல்ல போகிற ரகசியம் உங்களுடைய ஆன்மாவை வந்து சுத்திகரிக்கும். உங்களுடைய ஆன்மாவை சுத்திகரிக்கும். அப்போ அசுபதி நட்சத்திரம் வந்து ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் எந்த பாதங்களாக இருந்தாலும் சரிதான். இந்த அசுபதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு சூரியன் தான் தோஷமானது.
அப்போ சூரியன் தான் தோஷமானவன் அப்படிங்கிறது உங்களுடைய உண்மையான பிறப்புடைய கர்மா. உங்களுடைய லக்கண புள்ளியை வந்து எப்பயுமே ஜோதிடர்களாக இருந்தாலும் சரிதான், யாராவது உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா இது அப்படி இப்படிம்பாங்க, நீங்கள் எதுலேயுமே நம்பாதீங்க. பெண்ணாக இருந்தால் உங்களுடைய லக்கண புள்ளி ஒரு நட்சத்திரத்தின் ரெண்டு நாளாக கண்டிப்பாக வர வைக்கணும், வரணும், வர வைக்கணும். ஆணாக இருந்தால் ஒன்று மூணு பாதங்கள் தான் உங்களுக்கு லக்கணமாக வர வைக்கணும். அந்த அளவுக்கு கணிதத்தை வந்து முன்ன பின்ன வந்தனசா அவங்க கொடுத்த டயத்தில் சில இதுகளில் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிரும், சில இதுகளில் ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம தான் வந்து டயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன சிசரின், அதாவது வந்து நார்மல் டெலிவரியாக இருந்தால் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் தள்ளி போடுங்க, பின்னாடி போடுங்க நார்மல் டெலிவரிக்கு. சிசரினராக இருந்தால் இப்போ பன்னெண்டு அஞ்சுன்னு சொல்லியிருப்பாங்க. பன்னெண்டு அஞ்சில் வந்து நீங்கள் அம்சத்தில் போய் ஆணாக பிறந்தால் ஆண் லக்கணம் விழுகாம பெண் லக்கணம் விழுந்ததுன்னா நீங்கள் வந்து என்ன அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நகட்டி போருங்கள், கண்டிப்பாக நக்கலை புள்ளி வந்துடும். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை, அது அது நம் நம்ம ஜோதிடத்துறையுடைய ஒரு உண்மையான சொரூபமே லக்கண புள்ளியை ஒரு ஜோதிடர் தான் நிர்மாணிக்க முடியும். என்ன காரணம்னா டாக்டர் கூட நிர்மாணிக்க முடியாது, நர்சம்மா நிர்மாணிக்க முடியாது, பெத்த தாய் தகப்பனும் நிர்மாணிக்க முடியாது. அப்போ ஜோதிடர் தான் இந்த குழந்தை இந்த லக்கண புள்ளியில்தான் பிறந்திருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து நாம் கண்டிப்பாக என்ன செய்யணும் தெரிஞ்சு நம்ம ஜோதிடராக இருக்கோம்னா நமக்கு நமக்கு வந்து ஒரு will power என்பது இருக்கணும். அப்போ இப்போ அசுபதி நட்சத்திரத்தில் போய் வந்து நம்மளுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லக்கண புள்ளி உட்கார்ந்து விட்டது. அப்போ இவர்கள் வாழ்க்கையில் வந்து கஷ்டப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? கஷ்டப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? கஷ்டம் ஐயா என்னுடைய ஆன்மா கஷ்டப்படக்கூடாது, எனது மனதை சஞ்சலப்படக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா அசுபதி மகம் மூல நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும், அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தால் சூரியனுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் வாழ்க்கையில் உதவி செய்ய வரும். அதாவது வந்து எவன் தோஷமானவனோ அவன்தான் விடுதலை கொடுக்க வரும். எவன் எவன் நம்மளை பூட்டி வச்சானோ அவன்கிட்ட தான் அதை திறக்கிறதுக்கு உண்டான சாவி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ என்ன சார் செய்யறது அப்படின்னா, கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரங்கள் யார் வந்து உங்களுக்கு நண்பராக வந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்தாலும் அவர்களை நீங்கள் வந்து உங்களுக்கு தக்க வைத்து கொள்ளுங்கள். தக்க வைக்கும்போது உங்களுக்கு தோஷம் பாதிக்காது, உறுதியாக பாதிக்காது. ரெண்டாவது, இந்த அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்? டெய்லி எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு ஆதித்ய கிருதயத்தை வந்து கண்டிப்பாக சொல்லணும். அப்படி சொல்லும்போது தான் நம்மளுடைய லக்கணத்தோடைய தோஷம் போகும். இது ஆன்மீக ரீதியாக. இல்லை நம்ம ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணணும்னா, தேடுங்க, சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரங்களில் நண்பர்கள் கிடைக்கிறார்களா என்று பாருங்கள். அப்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால், பார்த்து நட்பை ஏற்படுத்தி கொண்டு அவங்க உங்களை தள்ளிவிட்டாலும் சரி, சும்மா ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க என்ன ஏது அப்படின்னு ஒன்றுக்கு நாலு தடவை வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்மளுடைய உண்மையான ஒரு பாசம் இல்லை நமக்கு இப்படி இருக்குது, நம்ம வந்து இதை என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அந் அந்த கர்மாவை அவர்கள் வந்து என்ன சொல் தோஷத்தை கொடுத்தவன் தான் தோஷத்தை நிவர்த்தி பண்ண முடியும். அப்போ சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரம் அசுபதியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த அசுபதி நட்சத்திரத்திற்கு வந்து உண்டான தோஷத்தை வந்து என்ன சொன்னான்னா களையக்கூடிய சக்தி சூரியனுடைய நட்சத்திரங்களுக்கு மட்டுமே உண்டு. அதற்கடுத்த ஆன்மீக ரீதியாக ஆன்மீக ரீதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியவர் என்று சொன்னால் சூரிய பெருமா சூரிய பெருமானும் சிவபெருமானும் இவரை போய் நீங்கள் பார்த்தால் உங்களுடைய லக்கணம் என்று சொல்லக்கூடிய உயிர் உட்கார்ந்திருக்கிறதுடைய தோஷத்தை இந்த பிறந்த நட்சத்திரத்திற்கு உரியவர்களும் அந்த சூரிய நமஸ்காரமும் சிவபெருமானுடைய வழிபாடும் உங்களுடைய லக்கண புள்ளி புள்ளியுடைய தோஷத்தை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதத்தில் வந்து பெண்ணாக இருந்தால் ரெண்டு நாலு பாதம், ஆணாக இருந்தால் ஒன்று மூணு பாதம். இதை யாராலும் நீங்கள் மாற்றினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கடைசி வரைக்கும் உங்களுக்கு உண்மை தெரியாமலே வாழ்க்கையை வந்து ஒன்றும் இல்லாமல் போய்கொண்டே இருப்பீர்கள். ஒரு முடிவரைக்கு வந்து விடுங்கள். திரும்ப திரும்ப வந்து என்ன செய்ய, எத்தனை ஜோதிடர்கிட்ட போனாலும் சரிதான், எத்தனை ஜோதிடர் இப்பயும் நானும் சொல்கிறேன், சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படுவதற்கு என்ன காரணம் என்று இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் யாரும் கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது.
கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. என்ன காரணம்னா அதை அவ்வளவு கண்டுபிடிக்கிறது சி சரி அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து இதை நாம் வந்து நிறையா விஷயங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து இன்னும் இப்போ நான்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சி வந்து என்ன சொல்கிறான்னா கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் ஆண்டவன் நமக்கு கொடுத்த அந்த ஒரு பொக்கிஷம் என்னென்னா, நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா இதுலேயும் மாட்டிக்கிடலை. நம்மளுடைய சந்ததிகள் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து மாட்டியிருக்குது. அதை எப்படி தீர்வு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இறைவன் அருளால் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். பல ஜாதகங்களை வந்து நான் ஆய்வு பண்ணும்போது ஒருத்தர் போராடிக்கிட்டே இருப்பாங்க, அவர்களுக்கு நிம்மதியே இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிட்டே இருப்பார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணதையுடைய விளைவு, அதற்கு என்ன காரணம் என்று என்பதையும் நான் கண்டுபிடித்து விட்டேன். அந்த அதற்கு என்ன தீர்வு என்பதையும் கண்டுபிடிச்சேன். அப்போ என்ன சொல்கிறேன்னா, நோயையும் கண்டுபிடிச்சிட்டேன், நோய்க்குண்டான மருந்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால தான் நான் வந்து எல்லா மனிதர்களையும் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து தயவு செய்து நீங்கள் வாருங்கள் என்று சொல்லுவதற்கு காரணம், நான் இதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னேன், யூடியூப்பில் போய் பேசி வந்து சம்பாத்தியம் பண்ணி, இப்போயும் நான் சம்பாத்தியம் பண்ணலை. நான் என்னுடைய இடத்துல வந்து என்ன சொன்னேன், எனக்கு தேவையான சம்பாத்தியத்தை பண்ணிடுறேன். என்ன காரணம்னா, சில விஷயங்களை பிரபலப்படுத்த முடியாது. இந்த யூடியூப்லேயே இப்போ சொல்லி சொல்லிடலாம். இது வந்து அஞ்சோட ஆறாக போயிடும். அப்போ ஒரு நேற்று ஒரு திருச்சியிலேருந்து ஒரு பெண் தனியாக வந்துச்சு. ஒரு பெண் தனியாக வந்து தைரியமாக வந்து முத நானே வந்து என்ன சொன்னேன்னேம்மா, அங்கேருந்து திருச்சியிலேருந்து வந்து இங்கே எதுக்குமா ஆயரூபா கொடுக்க போகிறேன், வேஸ்ட்டாக அங்கேருந்து பிரயாணம் தானம்மா அப்படின்னு. இல்லை உங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வாரேன். சரி, இப்போ நான் பார்த்து இது எதுக்குடா வலிச்சிக்கிட்டு இவங்க வந்து ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பிரயாணம் படுத்து வந்து பார்த்துட்டு போகிறான், நமக்கு என்ன இது? இதில் ஒருத்தன் என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தீர்வுக்கு வாயா அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொல்கிறான்னா, ஒருத்தன் சொல்கிறான் இவர் பணத்துக்கு ஆசைப்படுறாரு அப்படின்னா. ஆட பைத்தியக்காரா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியும். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா வந்து ஜோதிடம் என்பது சக்கரை பானை. இந்த சக்கரை பானைக்குள்ளே வந்து என்ன சொன்ன கைவிட்டிட்டு வந்து என்ன சொன்னால், நான் இன்றைக்கி வரைக்கும் என்ன சொன்ன ஓட்டாண்டியாகவே இருக்குன்னு நினைக்கிங்க? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இந்த ரகசியங்கள் யாருக்கு தெரியும்? என்னுடைய பக்கத்தில் இருக்கிற உதவியாளர், உதவியாளர் என்று சொன்னால் அவங்களுக்கு தெரியும், எங்களுடைய வீட்டுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன காரணம்? அவ்வளோ அற்புதமான பொக்கிஷம். அப்போ நாற்பத்தி நாலு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கான். ஏன் பாப்பா ஒரு உனக்கு ஒரு வருஷத்தில் கல்யாணம் பண்ணுறதுக்குண்டான வழியை பண்ணித்தரேன்ப்பா அப்படின்னா, நான் வந்து முதல்ல பார்ப்பேன், அதுக்கு பிறகு வந்து நான் முடிவுரை பண்ணுவேன். நான் உனக்கு வரும்போதே முடிவுரை பண்ணுறேன், உனக்கு கல்யாணத்துக்கு வந்து வழி பண்ணி தரேங்கிறத அவன் நம்ப என்ன செஞ்சுட்டான்னு தெரியுமா? பணத்திற்காக நீங்கள் பேராசைப்படுகிறீர்கள். பணம் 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 இல்லாமல் யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த பொண்ணு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வந்துச்சு, ஜாதகத்தை போட்டு பேசி நீட் மீட் பண்ணி முடித்தவொடனே என்ன சொன்னான், எனக்கு ஃபைனல் ஸ்டேஜ் பண்ணி வந்து நீட் பண்ணி இப்போயே உடனே கொடுத்துருங்க அப்படின்ட்டுச்சு. ஆயிரம் ரூபாய்க்கு வந்த அம்மா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு போச்சு. இதுதான் ஜோதிடம். இத்தனைக்கும் அதுவும் ஒரு ஜோதிடர். அதனால தான் நேரில் வாங்க, சில விஷயங்களை வந்து என்ன சொல்கிறாங்க உடைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த ஆச்சரியங்கள் தெரியும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இதை இதே ஒரு பதிமூணு நிமிஷம் ஆகிப்போச்சு. அப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய கர்மாவை அவர்கள் நிம்மதியாக இருப்பதற்கு அவர்கள் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களால் அவர்களுடைய கர்மாவை தீர்வு பண்ண முடியும். சூரிய நமஸ்காரத்தால் அவர்களுடைய கர்மாவை தீர்வு பண்ண முடியும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, சிவ வழிபாட்டாலும் சிவ பஞ்சாட்சர மந்திரங்களை சொல்வதனாலும் அவர்களுடைய கர்மாக்களை தீர்வு செய்ய முடியும். அதனால் நீங்கள் அசுவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்னும் ஒரு இந்த ஒரே நட்சத்திரமாக இருக்குதுன்னு ஒரு ஏழு நிமிஷம் இதோடைய கர்மாவை நான் சொல்லிடுறேன். ஏன்னா இருபத்தேழு நிமிஷம் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு இதை தனித்தனியாக போட்டால்தான் உங்களுக்கு புரியும். அப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வீட்டில் இருதார தோஷங்கள் உண்டு. தகப்பனார் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து வந்து டம்மியான ஒரு அமைப்பில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய இயல்பு நிலை, நாம் வந்து அசுபதி நட்சத்திரத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிறந்து விட்டோம் என்று சொன்னால் தகப்பனாருடைய எனர்ஜி வந்து நீங்கள் வளர வளர அவருடைய அந்த சூரிய சக்தி வந்து எடுக்கப்பட்டுவிடும். உங்களுடைய கல்யாணத்தை வந்து ஒரு வேளை அவர் பார்க்கலாம், பார்க்காமல் போவதற்குண்டான ஒரு ஆதிபத்தியமும் அவர்களுக்கு அவருக்கு உண்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஓரளவு உங்களுக்கு ஒரு ப இப்போ ஒரு சில ஏரியாக்களில் வந்து என்ன சொல்கிறான்னா தகப்பனார் டம்மியாக இருக்கார், அல்லது தகப்பனார் வந்து இறந்து போயிடுறாரு. இந்த மாதிரி இல்லை. இந்த அசுவதி நட்சத்திரத்தோடைய தோஷமே என்ன சொன்னால் அப்பாவுக்கு வந்து ரெண்டு கல்யாணம் ஆயிரும். அப்போ அந்த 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 என்னன்னா சூரியன் ஒரு ஒரு குல ஒரு நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷம் என்று சொல்லக்கூடிய கிரகத்துக்குண்டான காரத்துவமாகிய தகப்பன் ஸ்வாகா அப்படின்னு சொல்கிறாங்க. அது இதில் நூற்றில் தொண்ணூத்தொம்பது பெர்சன்ட் நடந்துடும், அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. நேற்று இரவு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ஜாதகம் அறுபது வயது ஆகிறது, அவிட்ட நட்சத்திரம், இருபத்தைந்து வயதில் அவருடைய அப்பா இறந்து போயிடுறார்.
இறந்து போயிடுறார். அதை நீங்கள் மாற்ற முடியாது. அதற்கு மாற்றுவதற்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படிங்கிறது இனிமேல் கண்டுபிடிக்கணும். இருக்குது, இல்லாமல்லாம் கிடையாது. அதனால் இந்த அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இருதார தோஷங்களை சந்திப்பார்கள். கல்யாணம் முடிகின்ற வரை வந்து என்ன சொன்னால் பூர்வீகத்தில் இருந்து கொள்ளலாம். கல்யாணம் முடிகின்ற வரை பூர்வீகத்தில் இருந்து கொள்ளலாம். கல்யாணம் முடிந்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னால் அந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டீங்கன்னா என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா சூரியன் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடத்துக்குரிய உங்களுடைய குழந்தைகளுக்கு பாதிப்பு வராது. பூர்வீகத்தை கா பூர்வீகத்தை டம்மி ஆக்கிடணும். அந்த பூர்வீகத்தில் சொத்து இருந்தால் விற்றுருங்க, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஒன்றை காலி பண்ணினால் இன்னொருடைய உயிர்காரகத்தை வந்து நீங்கள் தப்பிக்க வைக்கலாம். அந்த காலி பண்ணாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் அதில் வந்து உங்களுக்கு பெரிய பிரயோஜனம் இருக்காது. உங்களுடைய அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களுடைய தகப்பனாருக்கும் அந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் வந்து சில பிரச்சனைகளை கண்டிப்பாக சந்திக்க வேண்டியது வரும். குழந்தைகள் வந்து என்ன சொன்னால் ஜாதி விட்டு ஜாதி மறுமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ஆ சூரியனை அவமானப்படணும், இவ்வளோதான். அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா சூரியனை அவமானப்படணும்யா. ஒன்று என்ன சொல்கிறான்னா வந்து இருந்து அவமானமா அல்லது இல்லாமல் வந்து அந்த வெற்றிடம் ஆகிவிட்டதா என்பதுதான் இந்த கர்மாந்திர இந்த கர்மாவுடைய உண்மையான சொரூபம். அப்போ இந்த கர்மாவுடைய உண்மையான சொரூபம் இப்படி இருக்கிற காரணத்தினால இந்த அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்க வேண்டும். இதை யாருமே ச சரியாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா அசுவதி நட்சத்திரத்தால் ஏற்படக்கூடிய அந்த சூரிய தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது, அசுவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அசுவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு சனி தோஷம் உண்டு. சனி தோஷம் உண்டு. சனி தோஷம் எப்படி வரும்? சனி தோஷம் என்பது இருதார தோஷமாகவும் வரும். கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் தாக்கி இறப்பது, இருதார தோஷங்கள், வாகன விபத்தை கொடுப்பது வாகன விபத்தை கொடுப்பது இதெல்லாம் நடக்கும். ரெண்டு தார தோஷங்கள் வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூர்வீக சொத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனைகள் வரும். பூர்வீக சொத்து இல்லாமல் போய்விடும். அரசாங்கத்தால் தண்டனையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து வரும். ஏன்னா இந்த சனி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னால் மூன்று விதமாக வேலை செய்வார். அப்போ மூன்று விதமாக வேலை செய்வார் என்று சொன்னால் அவர் எப்படி வேலை செய்வார் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் கேன்சர் போன்ற கொடிய நோய்களை கொடுத்து குழந்தை இல்லாத தோஷத்தை உருவாக்குவதற்குண்டான சக்தியும் அங்கே நடக்கும். குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு தோஷமும் ஏற்படுவதற்கும் இருதார தோஷங்கள் ஏற்படுவதற்கும் வழிவகுக்கும். அதற்கடுத்து உங்களுடைய சொத்துக்கள் என்ன சொல்கிறான்னா, தகப்பனார் சேர்த்து வைத்திருந்த சொத்துக்கள் ஒன்று அழிந்து விடும். எங்கள் அப்பா எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டார் சார், ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வேண்டியது வரும். இருக்குது சார், அதை நாங்கள் யூஸ் பண்ணல சார், ஒன்றும் பண்ண முடியலன்னு இருக்கும். எப்போ அசுபதி நட்சத்திரத்தில் போய் நீங்கள் பிறந்து விட்டீர்களோ அன்னைக்கே நீங்கள் எடுத்து எழுதி எடுத்துக்கொள்ளுங்கள், அரசாங்கத்தால் ஒரு தண்டனை உங்களுக்கு வரும். அரசாங்கத்தால் ஒரு தண்டனை வரும். அந்த தண்டனை என்பது என்ன சொல்கிறான்னா, நம்ம ஒரு அரசாங்க வேலைக்கு போயிருக்கலாம், அதில் ஏதாவது வந்து என்ன சொல்கிறான்னா, நம்மளை மாட்டி விடுவதற்கு ஒருத்தன் கண்டிப்பாக அங்கே பிறந்திருப்பான், அதில் கவனம். ரெண்டாவது, முதல் கர்மா என்று சொல்லக்கூடியது முன்னோர்களுக்கு முறையாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, தாத்தா பாட்டிகள் என்று சொல்லக்கூடிய அப்பா வழி உறவுகளில் நன்ற நல்லபடியாக திதி கொடுத்துடணும். அதனால் வந்து என்ன சொல்ற, அந்த கேன்சர் போன்ற கொடிய நோய்களை தடுக்கலாம், இருதார தோஷங்களை தடுக்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து பிதிர்தோஷம் இருக்கின்ற காரணத்தினால் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். சனி தொந்தரவு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அப்போ சனி தொந்தரவு என்பது என்னது? இளம் வயது மரணம், ஊனமான குழந்தைகள் பிறத்தல். சனி தொந்தரவு என்பது இள இளமையில் மரணங்கள், ஊனமான குழந்தைகள் பிறத்தல். ரெண்டாவது, நம்மளுடைய வழியில் பெண்கள் வந்து அபலைகளாக, பிரச்சனைக்குரியவர்களாக, பொம்பளை பிள்ளையா நல்லா இல்லையா, பிரச்சனையா, ஏதோ இருக்கா ஐயா, அவ வீட்டுக்காரர் வந்து சீக்கிரமாக இறந்து போயிட்டாயா, இப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் இந்த அசுபதி நட்சத்திரத்திற்கு வரும். அப்போ அந்த அசுபதி நட்சத்திரத்திற்கு வரும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும்னா, சனியோடைய தொந்தரவு அசுபதி நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்போ ஊனமானவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாகவும், ஊனமானவர்களுக்கு மாதம் ஒரு முறை நீங்கள் உதவி உணவு தானம் பண்ணுவதன் மூலமாக இந்த விஷயங்களிலிருந்து தப்பிக்கலாம். இப்போ அசுபதி நட்சத்திரத்தில் போய் ஒருத்தர் பிறந்திருக்கிறார், அவர் வேலை கிடைக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். ஏன்னா சனி யார்? வேலைக்கு அதிபதி. அப்போ அந்த வேலைக்கு அதிபதி என்று சொல்ல வேலையை கொடுக்கக்கூடியவர், நல்ல வேலையை வந்து அமர்த்தி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து சனீஸ்வர பகவானுக்கு தான். அவர் என்ன செய்வார்னா, தோஷமாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு என்ன செய்வார்? எதை கொடுக்க மாட்டார்? வேலையில் இம்சை அல்லது திருப்தியான வேலை இல்லை, ஆனால் எப்படி பொழைச்சாகணும், இதுதான். அப்போ என்ன செய்யணும்னா, ஊனமானவர்களுக்கு உதவி செய்தல், வயதான பெரியோர்களுக்கு காலணி தானம் செய்வதாலும் அவர்களுக்கு என்ன அந்த கண் கண்ணாடி போடுவது, கண் கண்ணாடி வேணும்னா போட்டுக்கிடுறது, ஒரு ஸ்டிக்கு வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் சனியோடைய தோஷத்தை போக்கும். அடுத்து பெண்களால் தாயால் அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தாயால் ஒரு பிரச்சனை உண்டு, அல்லது பெண்களால் ஒரு பிரச்சனை உண்டு, கண்டிப்பாக உண்டு. அப்போ என்ன சொல்கிறான்னா, நாம் பெண்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தாயாகவே மதிக்கக்கூடியவர்களாகவும், பெண்ணை வந்து என்ன சொன்ன நமக்கு வந்த மனைவியாக இருந்தாலும் சரிதான், நமக்கு பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரிதான், நம்மளுடைய தாயாக இருந்தாலும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா மனச்சங்கடத்தை வந்து இந்த அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார்கள். அப்போ கொடுக்கும்போது என்ன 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 செய் செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, அது நம்மளுடைய கர்மா என்று மானசீகமாக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய மனம் சஞ்சலப்படாமல் நடந்தால்தான் இந்த கர்மா தீரும், நாம் நீண்ட ஆயுளோடு இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்? சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை பக்கபலமாக வைத்து கொள்ள வேண்டியது ஒரு சேஃப்டி. சனியோடைய நட்சத்திரத்தில் சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உதவி செய்வது அல்லது வயதானவர்களுக்கு வந்து உதவி செய்வது, இதெல்லாம் நீங்கள் செய்து கொண்டு செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால், செய்து கொண்டு என்ன சொல்கிறான்னா, வருடம் ஒரு முறை கண்டிப்பாக சூரியனார் கோயில் கண்டிப்பாக போய் சனிக்கிழமை நைட்டு தங்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கிற சிவசூரிய பெருமானை வழிபாடு பண்ணி வந்து வழிபாடு பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை தங்கிட்டு மறுநாள் காலை குளித்து முடிச்சு என்ன சொன்னால் சிவசூரிய பெருமானை வழிபாடு பண்ணிவிட்டு அந்த அன்னதானத்தில் வந்து என்ன சொன்னால் உட்காந்து சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு ஆயிரமோ ஐநூறோ என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அன்னதானத்திற்கு நன்கொடை ரசீது எழுதணும். எழுதி கரெக்டாக வந்தீங்கன்னா இருதார தோஷங்கள் வராது. தகப்பன் நீண்ட ஆயுளோடு இருப்பதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கும். குழந்தைகள் வந்து நமக்கு அவமானத்தை கொடுக்காது. பூர்வீகத்தில் இருக்கிற சொத்தால் பிரச்சனை வராது, அல்லது அது சுமூகமான ஒரு நிலைமைக்கு போயிடும். அப்போ இந்த ரெண் இந்த இந்த அசுவதி நட்சத்திரத்திற்கு சூரியன் தோஷமாக இருந்தாலும் சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருப்பதற்கு நீங்கள் அந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகளை உருவாக்கி கொள்ளுங்கள். சனி உங்களுக்கு அதில் வந்து என்ன சொல்றான்னா வாழ்வியல் கர்மாவாக வருகின்ற காரணத்தினால் முன்னோர்களுக்கு திரைய முறையாக திதி கொடுத்தல் ராகுவுடைய தோஷத்தை போக்கும். அதற்கடுத்து சூரியனுடைய தோஷத்தை போக்குவதற்கு முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்க வையுங்கள். சந்திரனுடைய தோஷத்தை போக்குவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா தண்ணீர் தானம் பண்ணுங்கள். தண்ணீர் தானம் பண்ணணும். அப்போ தண்ணீர் தானம் பண்ணும்போது தண்ணீர் தானம் என்பது என்னது என்னன்னு சொல்கிறான்னா வந்து ஒன்றுமே கிடையாது.
ஐயா வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. என்ன தண்ணீர் தானே எவன் வாங்குவான்? ஒரு பிள்ளையார் கோயிலில் ஒரு பத்து ஒரு லிட்டர் can வாங்கி வச்சுட்டு என்ன சார் சாமி கும்பிட்டு வந்துருங்க. ஒன்று பூசாரி தூக்கிட்டு போனாலும் தூக்கிட்டு போனால், ஏன்னா பாட்டில் உடைக்காமல் இருக்கும்போது இந்த மக்கள் என்ன செய்வான்னு தெரியுமா? யாருமே கூச்சப்படுவது கிடையாது. எடுத்து அரை மணி நேரம் தூக்கி பைக்கில் விட்டு போயிடுவாங்க. நீங்கள் நினைக்கிறபடியெல்லாம் கிடையாது. நீங்கள் இப்போ வந்து தெருவில் போகிறோம், ஒரு அன்னதான பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க. எல்லா மனிதனுக்குமே ஒரு உணர்வு வரும், நம்மளும் ஒரு கையில் வாங்கிட்டு போயிடுவோமேன்ட்டு அப்படி இந்த இந்த எண்ணங்கள் இயற்கையாக வந்துடும். இதை வந்து என்ன சொல்கிறான்னா, சில வந்து என்ன சொல்கிறான்னா, ஆமாம் இதை வாங்கிட்டு எல்லோரும் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ண எண்ணம் வரும். ஆனால் இன்றைக்கும் மக்களுக்கு இயற்கையான தன்மை ஏதாவது ஒரு பொருள் கோவில் சார்ந்த விஷயங்களில் கொடுக்கப்படுகின்ற பிரசாதத்தை எல்லா மனிதனுக்கும் வாங்குகின்ற ஒரு அக்கறையும், அப்படியே கோயிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு வாழைப்பழத்தை வச்சு வந்து சாமி கும்பிட்டு போயிருந்தாங்கன்னா நம்ம ஒரு வாழைப்பழத்தை எடுத்து தின்னுட்டு வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அதனால் அசுவதி நட்சத்திரத்துடைய கர்மா என்பது சூரியன். சூரியனுடைய நட்சத்திரக்காரர்களையும் வழிபா பழக்கப்படுத்தி கொள்ளுங்கள். சூரிய வழிபாடு செய்யுங்கள். வாழ்வியலில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் கர்மா சனி. அந்த சனிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா உண்டான பிரீதிகளை செய்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை தர்மமாக செய்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.